முருகனை காண உதவும் பகை கடிதல் பதிகம். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த பகை கடிதல். திருவளர் சுடருருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழும் உருவே இருள் தவும் மொழியுருவே என நினை எனது எதிரே குருகுகன் முதல் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. மறைபுகழ் இறைமுனரே மறைமுதல் பகருருவே பொறைமலி உலகு உருவே புனநடை தரும் உருவே இறையிள முக உருவே என நினை எனது எதிரே குறைவு அறு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இதற்கள் பலர் பொறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பல எனதேர் வளர்சரன் இடையெனமா சதுரொடு வறுமையிலே தடவரை அசைவு உறவே கொதி தரும் ஒருமையிலே கொணர்தியுன் இறைவனையே. பவனடை மனுடர் முனி படருறும் எனது எதிரே நவமணி நுதலணிரேர் நகை பல மிடறு அணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடிவலமே குவலயம் வறுமையிலே கொணர்தியுன் இறைவனையே. அழகு உருமலர் முகனே அமரர்கள் பணிகுகனே மளவுரு உடையவனே மதினனி பெரியவனே இளவு இலர் இறையவனே என்னை நினை எனது எதிரே குழகு அது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இணையரும் மருமுகனே இதசசி மருமகனே இணர் அணி புரள் புயனே என நினை எனது எதிரே கணபண அரவு உரமே கலையுற எழுதரும் ஓர் குணமுறு மணிமயிலே காணார்தியுன் இறைவனையே. எளியவ என் நிறைவா குகாயன நினை எனது எதிரே வெளிநிகழ் திரர்களை மீன் மிளர்சினை என மிடைவான் பளபள என மினுமா பல சிறை விரிதருநீள் குளிர்மணி விளிமயிலே கொணர்தியுன் இறைவனையே.
இலகு அயில் மயில் முருகா என நினை எனது எதிரே. பல பல களமணியே பல பல பதமணியே. கலகல கலையெனமா கவினொடு வறுமையிலே குலவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இகழ்சி அருசிவு குமரா என நினை எனது எதிரே. சுகமுனிவரர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே. தொகு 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 எனவே சுரநடம் மிடுமயிலே குகபதி அமர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. கருணை பெய் கனமுகிலே கடமுனி பணிமுதலே. அருணையன் நரன் எனவே அகம் நினை எனது எதிரே. மறுமலர் அணிபலவே மறிவிடு களமயிலே குருபல அவிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. நாம் இப்போது பார்த்தது பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் பாடலாகும். இது மிகவும் சக்தி வாய்ந்த பாடல். இது மொத்தம் 10 பாடல்களை உடையது. இதில் பாம்பன் சுவாமிகள் முருகனை துதித்து பின்பு அவரின் வாகனமான மயிலிடம் இறைவனாகிய முருகனை அழைத்து வருமாறு பாடுகின்றார். இதனைத் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் கனவிலும் நனவிலும் முருகனின் அருள் உண்டாகும். இந்த பாடலை முதன் முதலில் ஆரம்பிக்கும் போது செவ்வாய்க்கிழமை அல்லது கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சஷ்டி திதி அன்று வீட்டிற்கு அருகில் உள்ள முருகன் தலத்தில் 9 முறை பாராயணம் செய்யவும். முருகன் தலம் இல்லாவிடில் சிவத்தலத்திலும் உள்ள முருகன் சந்நிதியில் 9 முறை பாராயணம் செய்யவும். பின்பு வீட்டில் வந்து முருகனின் படம் முன்போ அல்லது சிலை முன்போ அமர்ந்து 3 முறை பாராயணம் செய்யவும். அதன் பின்பு தினமும் 3 முறை பாராயணம் செய்து வரவும். முருகன் படத்திற்கு பதிலாக பித்தளையால் செய்யப்பட்ட வேல் ஒன்றினை வாங்கிக் கொள்ளலாம். வேலினையே முருகனாக பாவித்து வழிபாடு செய்து வரவும். நீங்கள் வாங்கும் வேல் உங்களின் கட்டைவிரல் உயரத்தை விட 21 மடங்கிற்கு மேல் இருக்கக்கூடாது. ஒரு சாண் அளவை விட குறைவாக இருப்பது நலம். வேலின் உயரம் 6 அங்குலம் இருப்பது சிறப்பு. அதனை தினமும் கழுவி விபூதி சந்தனம் மற்றும் குங்குமம் வைத்து வணங்கி வருதல் நன்று. அவ்வாறு தினமும் அபிஷேகம் செய்ய இயலவில்லை என்றாலும் பரவாயில்லை. 5 எண்ணெய் ஊற்றி 2 குத்து விளக்குகள் ஏற்றி பாராயணம் செய்யவும். மந்திர சக்தி உண்டாகும். பாராயணம் வெகு விரைவில் பலனளிக்கும். முருகனின் அருளினை வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட துதியாகும்.
பாராயணம் செய்யும் காலத்தில் கனவில் முருகனின் வாகனமான மயில் தோன்றும். அதன் பின்பு கனவில் குமரக்கடவுள் தோன்றுவார் என்பது திண்ணம். நேரில் தோன்றுவது என்பது அவரவர் செய்த புண்ணியத்தினை பொறுத்தது. பாராயணம் செய்யும் காலத்தில் பாராயணத்திற்கு தடைகள் உருவாகலாம். தடைகள் வந்தாலும் அவற்றை கடந்து தொடர்ந்து பாராயணம் செய்து வரவும். அவ்வாறு பாராயணம் செய்தால் நமது கர்ம வினைகள் படிப்படியாக கரைய ஆரம்பிக்கும். அகத்திலும் புறத்திலும் உள்ள பகை நீங்கும் என்பது உண்மையாகும். தினமும் 3 முறை பாராயணம் செய்யவும். எதிர்ப்புகள் அனைத்து வித எதிரிகள், ஏவல், பில்லி, சூனியம் போன்ற வஞ்சனைகள் இவற்றை அழித்து முருகனின் தரிசனத்தையும் தந்து என்றும் நிம்மதியாக வாழ முருகனருள் என்றும் துணை நிற்கும் என்பதில் ஐயமில்லை. நீங்கள் இதை பாராயணம் செய்யும் காலத்தில் அசைவம் சாப்பிடுவதை நிறுத்துவது மிகவும் சிறப்பு. ஓம் சரவணபவ.